ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் ஆறாம் தேதி பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மீனா கொடுக்குற தண்ணியை வாங்கி குடிக்க மாட்டேன்றாரு பாண்டியன். கரெக்டாக தங்கமயில் உள்ளேருந்து தண்ணி கொண்டு வர தங்கமயில் கையில் இருக்கிற தண்ணியை தான் வாங்கி குடிக்கிறாங்க. மீனாக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடுது. இதை வந்து உணர்ந்த பழனி வந்து என்ன பண்ணுறாருன்னா, இரும்பல் வர்ற மாதிரி நடிக்கிறாரு. அப்போ உடனே மயிலை வந்து இந்தாங்க சித்தப்பா அப்படின்னு சொல்ல, இருக்கட்டும்மா மீனா நீ குடுடா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கையில் இருக்கிற தண்ணியை வந்து வாங்கி குடிக்கிறாங்க. அப்பா இப்போ தான் வந்து இரும்பல் வந்து நின்றுருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனாவும் ராஜியும் அதுக்கப்புறம் பின்னாடி போய் நின்னுடுறாங்க. அப்புறம் வந்து பாண்டியன் வந்து கோமதிட்ட வந்து இந்த ஏழாயிரம் ரூபாய் பணத்தை வந்து தனியாக வை, நாளை காலையில் ஞாபகமாக கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராஜியும் மீனாவும் ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தங்கமயில் வந்து ரூமில் வந்து இருக்காங்க. அப்போது அவங்க அம்மா வந்து கரெக்டாக கால் பண்ணுறாங்க. என்ன பண்ணிகிட்ருக்க ஏதுன்னெலாம் கேட்குறாங்க. சரி, நான் அந்த நகையை வந்து தனியாக எடுத்து வச்சிட்டியா உன்னோட நகையை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைம்மா, நான் எவ்வளோ தூரம் சொல்லி பார்த்தேன், ஆனால் அத்தை வந்து வீட்டில் எதுக்கு அம்பிட்டு நகைன்னு சொல்லிட்டு கொண்டு போய் எல்லாத்தையும் பேங்க்கில் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு மத்தியானம் என்ன சாப்பிட்டேன்னு கேட்கும்போது, நாங்கள் என்னம்மா விதவிதமாவா சாப்பிட போகிறோம், ஒரே குழம்பு ஒரே சாதம் தான் மூணு வேளைக்கும் சாப்பிட்றோம், நீ மூணு வேளை சந்தோஷமாக சாப்பிட்றல எங்களுக்கு அது போதும் அப்படிங்கும்போது, நீங்களாம் கஷ்டப்படும் போது என்னால் மட்டும் இங்கே சந்தோஷமாக இருக்க முடியுமா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சந்தோஷமாக இருக்கணும்னு தானடி நாங்கள் இவ்வளோ பாடுபடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கே சந்தோஷமாக நிற்கிறது, நெருப்பு மேலே நிற்கிற மாதிரியே இருக்குது. இப்போது அந்த நகை எல்லாமே வந்து பேங்க்குக்கு வந்து போயிடுச்சு. அந்த நகை வந்து கூட இருக்கிறதுனால மீதி நகை எல்லாமே கருத்துடும் இல்லைம்மா. அடுத்தது பேங்க்லேருந்து எப்போ நகை எடுப்போன்னு வர தெரியல, நினச்சாவே எனக்கு வந்து பயமாக இருக்குது. என்ன இதில் ஒரு விஷயம்னா, கருத்த நகையை என்னை தவிர வேறு யாரும் பார்க்கல அப்படின்னு தங்கமயில் வந்து சொல்ல, உனக்கு கொஞ்சம் கூட புத்திசாலித்தனமே பத்தலடி, நகையை வந்து வீட்டிலையே வைக்கிறதுக்கு உனக்கு தெரியல பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நகையை மட்டும் நீ வீட்டில் வச்சுருந்தா ஏதாவது ஒரு சாக்கு வச்சு அந்த நகையை வாங்கிட்டு வந்து நான் எல்லாமே மாற்றி கொண்டு வந்து கொடுத்துருப்பேன்ல, ஒரு வருஷத்துக்கு கருக்காதுன்னு சொல்லி தான் நம்ம கொடுத்தான், நீ என்ன அதுக்குள்ளே கருத்து போச்சுன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பாக்யம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து மீனாவும் ராஜியும் டியூஷன் வந்து தெரியாமல் எடுக்க போனதே ஒரு சாதாரண விஷயம், அதுக்கே வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தது பார்த்தல்லம்மா, இப்போ என் விஷயம் மட்டும் வெளியில் தெரிஞ்சால் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முடிக்கிறாங்க. பார்த்தா சரவணன் வந்து அங்கே நின்றுட்டுருக்காங்க. உடனே வந்து ஃபோனை வச்சிடுறாங்க மயில். அப்புறம் பேசுகிறேன்ட்டு யார்கிட்ட பேசிட்டு இருந்தேன்னு கேட்க, இந்த மாதிரி அம்மாட்ட தான் அப்படின்றாங்க. அம்மாட்ட என்ன பேசிட்டு இருந்த அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லை மாமா, சும்மா தான், நீங்கள் எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இப்போ தான் வந்தேன். ஆமாம், இந்த மாதிரி மீனாவும் ராஜியும் தெரியாமல் பண்ணதுக்கே அவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, என் விஷயம் தெரிஞ்சால் அவ்வளோதான் சொல்லிட்டு இருந்தேன். அப்படி என்ன மயில வந்து நம்ம வந்து தெரியாமல் செஞ்சுருக்கோம், இல்லை நீ வந்து என்ன தெரியாமல் மறைச்சிருக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு சரவணன். ஆடி போயிடுறாங்க தங்கமயில். உடனே ரெடிமேடாக என்ன சொல்லிடுறாங்க, இல்லை மாமா நம்ம ரூம் விஷயத்தை தான் வந்து சொன்னேன், நம்ம இருபத்தஞ்சாயிரம் ரூபா ரூமில் வந்து தங்கினது இன்னி வரைக்கும் மாமாவுக்கு வந்து தெரியாதுல்ல, அந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சுட்டா அப்புறம் நம்மளையும் தப்பாக தானே நினைப்பாங்க, அதை தான் வந்து சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. உடனே சரவணன் வந்து எதையாவது யோசிச்சிட்டே இருக்காத மயிலு, விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து சொல்லிடுறாரு. அப்பாடா தப்பிச்சோம் அப்படின்ற மாதிரி மயிலுக்கு ஆயிடுது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படியாவது செந்திலை சமாதானப்படுத்தணும்னு சொல்லிட்டு மீனா வந்து பார்த்துட்ருக்காங்க. ஆனால் செந்தில் வந்து மீனாவோட பேசவே மாட்டேன்றாங்க. என்னன்னாலும் என் கூட பேச மாட்டீங்களா அப்படின்றாங்க. உன் கூட பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லை, தயவு செஞ்சு காலையிலேருந்து வேலை செஞ்சுட்டு வந்திருக்கேன், எனக்கு டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து மாடிக்கு வந்து தூங்க போயிடுறாரு செந்தில். பாவம் மீனா அவங்க தனியாக வந்து சோஃபாவில் உக்காந்துட்ருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ராஜிக்கும் கதிருக்கும் வந்து சண்டை நடக்குது. நான் சொல்கிறத கொஞ்சமாவது நீ வந்து கேள, நீ புரிஞ்சிக்கவே மாட்டேன்ற அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன புரிஞ்சுக்கணும், நான் எத்தனை தடவை சொன்னேன் உன்னோட செலவு எல்லாமே நான் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்ட்டு. அப்போ நான் வந்து உன்னை பார்த்துக்கிறது உனக்கு பத்தலை, உனக்கு வந்து இன்னும் நிறைய பணம் வேணும்னு தானே நீ இந்த மாதிரி ஒரு வேலையை வந்து செஞ்சுருக்க, கடைசியில் அசிங்கப்பட்டது யாரு, எங்கள் அப்பா தானே அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து நல்லா திட்டி விட்டுறாரு ராஜியை. ராஜி வந்து அப்புறம் சரின்ட்டு ஹாலுக்கு வந்து அங்கே மீனா உட்காந்துட்டு இருக்காங்க. என்னக்கா சண்டையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமான்றாங்க. அங்கேயுமா அப்படின்னதும் ஆமாக்கா, என்னக்கா என்னை யாருமே வந்து புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ட்டு மீனா பக்கத்தில் உட்காந்து ராஜி வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பின்னாடி வந்து கோமதி வந்து நின்றுட்டு இருக்காங்க. இவங்க பேசுறது எல்லாமே கேட்குறாங்க. அக்கா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கக்கா, என்னதான் பிடிக்காத கல்யாணமாக இருந்தாலும் கதிர் எனக்காக எவ்வளோ கஷ்டப்படுறான். ஒரு வாரம் ஃபுல்லாக காலையில் காலேஜுக்கு போயிட்டு சாயந்தரம் டெலிவரி வேலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அது இல்லாமல் நைட்டு வந்து வர்றதுக்கே லேட் ஆகுது. அது இல்லாமல் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைனா டிரைவர் வேலைக்கு வேறு போகிறான். இவ்வளோ கஷ்டம் வந்து படும்போது என்னால் பார்த்துட்டு எப்படிக்கா சும்மா இருக்க முடியும்? நான் வந்து கதிருக்கு வந்து உதவணும்னு நினச்சது தப்பா? மாதம் பத்தாயிரம் தரேன்னு சொல்லி சொன்னது போக எனக்காக வேறு அவன் வந்து செலவுக்கெல்லாம் பண்ணிகிட்ருக்கான். இவ்வளோவையும் அவன் எப்படிக்கா சமாளிப்பான்? அதுக்காக தானே வந்து நான் வேலைக்கு போனேன். எனக்கு வந்து இதில் த என்ன தப்புன்றது எனக்கு எதுவுமே புரியவே இல்லை. ஆனால் யாருமே இதை புரிஞ்சுக்கவும் மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க ராஜி. பின்னாடி இருந்து கோமதி இது எல்லாத்தையுமே கேட்டுட்ருக்காங்க. சரிவா வந்து என் கூட ரூமில் தூங்க அப்படின்னதும் மாமா அப்படின்றாங்க. அவங்கெல்லாம் மாடிக்கு தூங்க போயிட்டாங்க, நீ வாராஜி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அவங்க ரூமுக்கு தூங்க போயிடுறாங்க. கோமதி அப்படியே என்னடா இந்த பிள்ளைங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. இனி நாளைக்கு என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.